2 மாதத்துக்கு முன்னே தன்னோட வீட்டில் வளர்த்த வளர்ப்பு நாய், அதுவும் லேபரேட்டர் வகையை சார்ந்த நாய் கடிச்சது அவர் அலட்சியமாக விட்டுட்டார். 2 மாதம் கழித்து இப்போ அவர் ரேபிஸ் வந்து இறந்து போயிட்டார். இன்னொரு இன்சிடென்ட்டு, ஸ்கூலுக்கு வீட்டில் கிளம்பிட்டு இருந்த ஒரு பையனை உள்ளே வந்து ஒரு நாய் கடிச்சிருச்சு. இந்த 2 இன்சிடென்ட்லேருந்து நிறைய பேர் தப்பு பண்ணுற 3 முக்கியமான விஷயம் நான் சொல்லித்தர போகிறேன், கவனமாக கேளுங்க. நான் மருத்துவர் வினோத். ரேபிஸ் சம்மந்தமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ மூலம் விழிப்புணர்வு கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரேபிஸ் சம்மந்தமாக உங்களுக்கு A to Z தெரியணும் அப்படின்னா என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உயிர்காக்கும் முதலுதவி சம்மந்தமாக, அதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, சரியான வழிமுறை என்ன, இதை பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா என்னையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, எல்லாரும் நினச்சிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரேபிஸ்ங்கிறது தெருநாய் கூட மட்டும்தான் வரும், தெருநாயிலேருந்து மட்டும்தான் வரும், வீட்டு நாயெல்லாம் வராது, ஜாதி நாயெல்லாம் வராது அப்படின்னு. ஜாதி நாயாக இருந்தாலும் தெருநாயாக இருந்தாலும் rabies virus பொறுத்த வரைக்கும் எல்லா நாயும் ஒன்று தான். எந்த நாயுமே அது வந்து விடாது, எல்லாத்தையுமே இன்ஃபெக்ட் பண்ணும். ஆனால் வீட்டில் தானே நாய் வளர்ந்துட்டுருக்கு, எப்படி வந்து அதுக்கு ரேபிஸ் வரும், நாங்கள் தான் வெளியே விடுறது இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரேபிஸ் எண்டமிக் கண்ட்ரி. அதாவது ரேபிஸ் எண்டமிக் கண்ட்ரினா என்னென்னா, விலங்குகளுக்கு மத்தியில் ரேபிஸ் வந்து ரொம்ப அதிவேகமாக அதிபயங்கரமாக பரவிட்டு இருக்கிற ஒரு நாட்டில் இருக்கும். அதனால் ஏதோ ஒரு வகையில் உங்கள் நாய் வந்து இன்னொரு ரேபிஸ் உள்ள இன்னொரு விலங்குக்கு எக்ஸ்போஸ் ஆகியிருக்க வாய்ப்பு இருக்குது. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வீட்டில் இல்லாதப்ப வெளில போயிட்டு நாய் கடி வாங்கிட்டு வந்திருக்கலாம், சண்டை போட்டு வந்திருக்கலாம், இல்லை அதெல்லாம் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சிருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொன்னாலுமே ரேபிஸ் இன்ஃபெக்ட் ஆன பூனை வந்து நைட்டில் அதனால் கடிப்பட்டு இன்ஃபெக்ட் ஆகிருக்கலாம், அது உங்களுக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். இது மாதிரி பல வகையில் வந்து ரேபிஸ் வந்து வீட்டில் வளர்க்குற நாய்க்கும் வர வாய்ப்புண்டு. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை உங்கள் வீட்டில் மற்ற வகையான பாலூட்டிகள் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா அது ஏதோ ஒரு வகையில் ரேபிஸ் எக்ஸ்போஷர் ஆகிட்டு அதன் மூலம் நாய்க்கு கூட வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரேபிஸ்ங்கிறது நாய்களுக்கு மட்டுமான இன்ஃபெக்ஷன் கிடையாது, எல்லா வகையான பாலூட்டிகளுக்கும் வரக்கூடிய ஒரு கொடூரமான இன்ஃபெக்ஷன். அடுத்து ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரும். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கலாம், என் நாய்க்கு தான் நான் தடுப்பூசி போட்டேனே, அதுக்கு எப்படி ரேபிஸ் வரும், ஒருவேளை அது ரேபிஸ் இன்ஃபெக்டட் பூனையோ நாயோ கடிச்சிருந்தாலும் அதுக்கு ரேபிஸ் வர வாய்ப்பு இல்லைல்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இங்கே தான் ஒரு ஷாக்கிங் இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் தடுப்பூசி போட்டே இருந்தாலும் உங்கள் நாய்க்கு 100% ரேபிஸ் வராதுன்னு சொல்லவே முடியாது. தடுப்பூசி போட்டாலும் ரேபிஸ் வரது வாய்ப்பு உண்டு. இதை கேட்டோடனே என்ன அது தடுப்பூசி போட்டாலும் ரேபிஸ் வருமா அப்படின்னா இவ்வளோ நாள் நம்மளை ஏமாற்றி காசு பிடிங்கிட்டு இருக்கானுங்களா இந்த கார்பரேட் கம்பெனிக்காரங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் சொல்கிறத முழுசாக கேளுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு தடுப்பூசி போடுறீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த ஊசியில் இருக்கிற ஆன்டிஜனுக்கு நம்ம இம்யூனிட்டி செல்கள்லாம் வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டு அதனால ஆன்டிபாடிஸ் ப்ரொடியூஸ் ஆகிட்டு அதுக்கு அந்த ஆன்டிபாடிஸ் தான் நம்ம இம்யூனிட்டின்னு சொல்கிறோம். அந்த ஆன்டிபாடிஸ் தான் ஒருவேளை வைரஸ் உள்ளே வந்துச்சுன்னா அதை அட்டாக் பண்ணி சாகடிக்கும். அந்த ஆன்டிபாடிஸ் ப்ரொடியூஸ் ஆகணும் அப்படின்னா நம்மளுக்கு இம்யூனிட்டி வந்து நல்லா காம்பிடென்ட்டாக இருக்கணும். நம்ம ஊர் பாஷையில் சொல்லணும்னா இம்யூனிட்டி பவர் வந்து நல்லா இருக்கணும். ஒருவேளை இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருந்துச்சு ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்படின்னா நீங்கள் தடுப்பூசி போட்டாலும் போதுமான அளவு ஆன்டிபாடிஸ் வந்து உற்பத்தி ஆகாது. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் தடுப்பூசி போட்டிருந்தாலுமே இந்த ரேபிஸ்க்கு அகைன்ஸ்டான இம்யூனிட்டி வந்து உடம்புல டெவலப் ஆயிருக்காது. அது மனிதர்களுக்கும் பொருந்தும், மற்ற விலங்குகளுக்கும் பொருந்தும். அதனால இது வரைக்கும் பண்ண ஸ்டடீஸை வச்சு தரவுகளை வச்சு உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாய்களுக்கு தடுப்பூசி போடுறப்ப அதோட எஃபிகசி வந்து நாய்கள் மத்தியில் எவ்வளோ இருக்கு அப்படின்னா 95%. அதாவது 100 நாய்க்கு தடுப்பூசி போடுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தோராயமாக 95% நாய்களுக்கு வந்து போதுமான அளவு வந்து இம்யூனிட்டி டெவலப் ஆயிருது. ஒரு 5% நாய்களுக்கு வந்து இம்யூனிட்டி வந்து தடுப்பூசி போட்டுமே டெவலப் ஆகாமல் இருக்குது. இந்த மாதிரி இம்யூனிட்டி டெவலப் ஆகாமல் இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதில் முக்கியமான காரணம் வந்து அந்த நாயோட எதிர்ப்பு சக்தி வந்து சரியான அளவு இல்லாமல் இருக்கிறது தான் முக்கியமான காரணம். இன்னொரு முக்கியமான காரணம், இந்த மாதிரி தடுப்பூசி போட்டும் நாய்க்கு எதிர்ப்பு சக்தி வராமல் இருக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்குது. அதை கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் கோவப்படுவீங்க. சில அந்த தடுப்பூசி சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான கோல்டு செயின் மெயின்டைன் பண்ணல. ஏன்னா அந்த தடுப்பூசிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் சென்சிட்டிவ், அதாவது வெப்பத்துக்கும் சரி சூரிய ஒளிக்கும் சரி பயங்கர சென்சிட்டிவ். அது 2 to 8 degree செல்சியஸில் மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா, இல்லை சன்லைட்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணல அப்படின்னா, அதனால அந்த தடுப்பூசி வந்து பொட்டன்சி இழந்து விடும், அதோட அந்த சக்தியை வந்து இழந்து விடும். இதுக்கு காரணம் வந்து நம்மள மாதிரி மனிதர்கள் தான். பல காரணங்களால் அந்த தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்க்கிற ஒரே வழி, நீங்கள் போகிற சென்டர் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்காங்களா, ப்ராப்பரான ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களா, ஸ்டோரேஜ்லாம் ப்ராப்பராக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தடுப்பூசி போட்டுக்கிறது நல்லது. அடுத்து ரொம்ப ரொம்ப நாய் வச்சுக்கிறவங்க பண்ணுற தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை தடுப்பூசி போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுறது. இந்த தடுப்பூசி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு முறை போட்டு அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா நாள் ஆக ஆக இம்யூனிட்டி வந்து குறைய ஆரம்பிக்கும். வருடங்கள் ஆக நீங்கள் ஒவ்வொரு வருஷத்துக்கும் பூஸ்டர் போடல அப்படின்னா இம்யூனிட்டி வந்து குறைஞ்சு போயிட்டு அதனால் அந்த நாய்க்கு ரேபிஸ் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதுலேருந்து என்ன கன்க்ளூஷன்னா, வீட்டில் வளர்க்குற நாய் கடித்தாலும் தடுப்பூசி கண்டிப்பாக போடுங்க, மருத்துவர் போய் ஆலோசனை எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கையில் இல்லாத பல விஷயங்களால் அந்த நாய்க்கு வந்து வீட்டில் வளர்ந்த நாயாக இருந்தாலும் ரேபிஸ் இருக்க வாய்ப்பு உண்டு. அதனால் அலட்சியப்படுத்தாதீங்க. ஓகே, அடுத்து இந்த வீடியோவில் மூணாவது முக்கியமான பாயிண்ட், லேர்னிங் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் சொன்ன ரெண்டாவது இன்சிடென்ட்டில் அந்த பையன் ஸ்கூலுக்கு வந்து வீட்டில் கிளம்பிட்டு இருக்கான். இது பாட்டு நேராக வந்து ஒரு நாய் வந்து அவனை கடிச்சிருக்கு. இதுக்கு பேர் அன்ப்ரோக் பைட் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன அன்ப்ரோக் பைட் அப்படின்னா, நம்ம எதுவுமே பண்ணாமல் அதுவாக வந்து போகிற போக்கில் கடிச்சிட்டு போகிறது தான் வந்து அன்ப்ரோக் பைட்னு சொல்லுவாங்க. இது ஏன் நடக்குது அப்படின்னா, இந்த மாதிரி அன்ப்ரோக் பைட்டாக இருக்குது அப்படின்னா அந்த நாய்க்கு ரேபிஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 அதிகம். ஏன்னா இந்த மாதிரி ரேபிஸ் பாதிச்சுதுன்னா அந்த rabies virus போயிட்டு அந்த நாயோட மூளையை பாதிச்சு எல்லாத்தையும் போய் கடிக்க வைக்கும். அப்போ தான் அந்த வைரஸ் வந்து இன்னொரு உயிருக்கு பரவி அதை தன்னை பெருக்கிங்கிறதுக்காக அந்த மூளையை அந்த மாதிரி மாற்றிடும். அதனால் இந்த மாதிரி வந்து தானாக வந்து ஒரு நாய் கடிக்குது அப்படின்னா அதிகமாக ரேபிஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இம்மீடியட்டாக போயிட்டு தடுப்பூசி போடுறது நல்லது. நாளைக்கு பார்த்துக்கலாம் இல்லை ஈவினிங் போடலாம் அப்படின்னு எதுவும் டிலே பண்ணாமல் இம்மீடியட்டாக போயிட்டு தடுப்பூசி போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் காயம் இருந்துச்சு கொஞ்சமாக ரத்தம் வந்திருந்தா கூட இம்மீடியட்டாக இம்யூனோகுளோபுலின் சேர்த்து போடுங்க. அது என்ன இம்யூனோகுளோபுலின் அப்படின்னா, நீங்கள் தடுப்பூசி கடிச்ச அன்னைக்கே போட்டிருந்தாலும் அந்த தடுப்பூசியால் ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு, இம்யூனிட்டி ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு 10லேருந்து 14 நாள் ஆகும். அதுக்குள்ளே சப்போஸ் அந்த வைரஸோட அளவு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, காயம் ரொம்ப பெருசாக இருக்குது, இல்லை காயம் தலைக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த வைரஸ் வந்து டேரெக்டாக மூளைக்கு அந்த 14 நாளுக்குள்ளேயே போக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணணும்னா, நம்ம ஆன்டிபாடிஸ் ப்ரொடியூஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஆன்டிபாடிஸை வெளியிலே உற்பத்தி பண்ணி டேரெக்டாக அந்த காயம்பட்ட இடத்த சுற்றி வந்து இன்ஜெக்ட் பண்ணணும். அப்படி பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து அந்த வைரஸ் வந்து டேரெக்டாக அந்த இடத்துலயே நம்ம அழிச்சிருவோம். கொஞ்சம் காஸ்ட்லி தான் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். இது உயிர் சம்மந்தப்பட்ட விஷயங்கிறதால ஒரு 3,000 to 4,000 செலவு பண்ணுறது யோசிக்காதீங்க. இம்மீடியட்டாக அதையும் சேர்த்து போட்டுக்கிறது நல்லது. ஸோ இந்த வீடியோவில் 3 விஷயம் நான் சொல்லி தந்திருக்கேன். ஒன்று வந்து வீட்டு நாய் கடிச்சாலும் ரேபிஸ் வர வாய்ப்பு உண்டு, வீட்டு நாய்க்கு தடுப்பூசி போட்டிருந்தாலும் நம்மளுக்கு அதனால் ரேபிஸ் வர வாய்ப்பு உண்டு. மூணாவது அன்ப்ரோக் பைட்னா என்ன, இதெல்லாம் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.